This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. So download the app for your easy purchase. Thank you.
Credit card பில்லை மொத்தமாக கட்டிவிட்டால் பிரச்சனை இல்லை, அதை இஎம்ஐயாக மாற்றும் போதுதான் பிரச்சனை உருவாகிறது என எனது நண்பன் சொல்கிறான். அது உண்மையா?
கிரெடிட் கார்டுல வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குங்க.
ம்.
நம்ம எல்லாருமே கிரெடிட் கார்டுனாலே பயப்படுறோம், அப்படி கிடையாது. கிரெடிட் கார்டுல வந்து நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ரிவார்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து நிறைய பெனிஃபிட்ஸோட வருது. ஒரு சில பேர் வந்து அடிக்கடி ஃபிளைட்ல போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊர் வந்து பெங்களூர்ல இருக்கும், சென்னையில வேலை பார்ப்பாங்க, அடிக்கடி ட்ரெயின்ல போக முடியாது, ஃபிளைட்ஸ்ல போறாங்கன்னா நிறைய ஃபிளைட் லாஞ்சஸ் பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஃபிளைட் டிக்கெட்ஸ் வந்து கம்மி ரேட்ஸ் கம்மியாகிற மாதிரி டிஸ்கவுண்டட் ஃபிளைட் டிக்கெட்ஸ்லாம் கிடைக்கிற மாதிரி ஆஃபர்ஸ் இருக்கு. இல்ல எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், நான் வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எனக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்குன்னா பெட்ரோலுக்கு வந்து வெய்வர் தர மாதிரி நிறைய கார்ட்ஸ் இருக்கு.
ம்.
இந்தியன் ஆயில் கூடயே ஹெச்பி கூடயும் டைப் வச்சுலாம் நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் வருது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீ அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து நீங்க பெட்ரோலா கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி ப்ரொவிஷன் வாங்குறோம் பாத்தீங்களா, ப்ரொவிஷன்ஸ் வாங்கும்பொழுது அதுல வந்து ஒரு one percent two percent to five percent discount வரைக்கும் கிடைக்கும். அண்ட் ஓடிடி ஆப்ஸ்க்கும் சரி, இல்ல நம்ம ஃபோன் பில் கட்டுறோம்ல, அதுக்கு வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கிடைக்கிற மாதிரி ஒன் பர்சன்டோ டூ பர்சன்டோ டிஸ்கவுண்ட் கிடைக்கிற மாதிரி கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ, நீங்க அடிக்கடி ஃபிளைட்ல டிராவல் பண்ற மாதிரி ஆளா இருந்தா ஃபிளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் கம்மியாகிற மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்குற மாதிரி அந்த ரிவார்ட்ஸ் கொடுக்குற மாதிரி கார்ட்ஸ் சூஸ் பண்ணணும்.
ம்.
ஓகே, இல்ல நான் எங்கேயுமே போக மாட்டேன், எனக்கு வீட்டு ப்ரொவிஷன் ஸ்டோர் தான் தேவைப்படும் அப்படின்னா அவங்க அந்த மாதிரி கார்ட்ஸ் சூஸ் பண்ணணும். நான் நிறைய வண்டி ஓட்டுவேன், கார் ஓட்டுவேன், எனக்கு பெட்ரோல் பெனிஃபிட்ஸ் கிடைச்சா பெட்டரா இருக்கும்னா நீங்க ஐஓசி ஹெச்பியோட டைப் இருக்கிற மாதிரி கார்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்ட்ஸ்ல எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்கு. எல்லாமே ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட்னா கூட ஒரு மாச கடைசியில நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் நீங்க செலவு பண்ணியிருந்தீங்கன்னா, நியாயமா செலவு பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, உங்களுக்கு எப்படி ஒரு மாசம் வந்து ஒரு ஐநூறு ரூபா அறுநூறு ரூபா அதுல இருந்து ஒரு ஒன் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கிடைச்சிரும் ரிவார்ட் பாயிண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பா லாபகமான விஷயம் தான்.
ம்.
அதே மாதிரி ஒரு சில பேர் வீட்டுல வயசானவங்க இருப்பாங்க, திடீர்னு ஏதோ ஒரு மெடிக்கல் செலவு வரும், அவங்க கிட்ட காசு இருக்காது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்க வந்து அதை ஸ்வைப் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எமர்ஜென்சி ஹெல்த் பெனிஃபிட், ஹெல்த் இதுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு ஆப்ரேஷன் செலவோ இல்ல ஒரு பையனுக்கே ஃபீஸ் கட்டணும், சேர்த்து வைக்க முடியல, திடீர்னு வந்து அதுவாருது அப்படின்னாங்க நான் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அதெல்லாம் நல்ல விஷயம், ப்ராப்ளமே கிடையாது. எப்போ ப்ராப்ளம் வருதுன்னா இவர் சொல்ற மாதிரி இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணும்போது ப்ராப்ளம் வருது அப்படின்றாரு. இஎம்ஐ கட்டும் போது கூட ப்ராப்ளம் கிடையாது ஆக்சுவலா. ஏன்னா இஎம்ஐ கட்டும் போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நான் வந்து ஸ்வைப் பண்ணிருக்கேன் அப்படின்னா அது இஎம்ஐயோட சேர்த்து எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கால் பண்ணும்போது இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணும்பொழுது இதுக்கு எவ்வளவு எக்ஸ்ட்ரா ஆகும், அது நம்மளால கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு தான் நம்ம வாங்கியிருப்போம், இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிருப்போம்.
ம். ம்.
இஎம்ஐ என்னால என்னால கட்ட முடியாதுன்னா நம்ம ஃபர்ஸ்டே வந்து இஎம்ஐ கன்வெர்ட் பண்ண மாட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி அடைச்சு முடிச்சிருப்போம்.
ம்.
சோ நம்ம இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணும்போதே நம்ம கேட்கறதுனால அதுல கூட ப்ராப்ளம் கிடையாது. எப்போ ப்ராப்ளம் வருதுன்னா நமக்கு தெரிஞ்சிரும், ஒரு செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்டா டென் பர்சன்ட் இன்ட்ரெஸ்டான்னு தெரிஞ்சிரும், which is manageable, அதுலயும் ப்ராப்ளம் இல்ல. எப்போ ப்ராப்ளம் வருதுன்னா நீங்க பில்ல கட்டாம விட்டுட்டீங்கன்னா, ஸ்கிப் பண்ணிட்டா ப்ராப்ளம் வரணும், ப்ராப்ளம் வந்துடும்.
ஸ்கிப் பண்ணிட்டா.
அதாவது என்ன நடந்தாலும் சரி, சொல்லுவாங்க தலைய அடமானம் வச்சாவது நம்ம கிரெடிட் கார்டு பில்லை கட்டிடணும்னு, அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கணும். பில்லு கட்டாம விட்டாதான் ப்ராப்ளமே. அந்த பில்லு கட்டாம சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமா நான் மினிமம் டியூவை கட்டிடுறேன் அப்படின்னுவாங்க.
ம்.
மினிமம் டியூன்றது எப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பில் இருக்கும், மினிமம் டியூ வந்து நூறு ரூபா இருக்கும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸை கட்ட முடியாது, நூறு ரூபாயை மட்டும் கட்டிட்டேன்னு சொல்லி நூறு ரூபாய்க்கு போடுவாங்க.
ம்.
அந்த ஃபைவ் தௌசண்ட் மீட்டர் வட்டியில போயிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு ரொட்டேஷன் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த அந்த பில்லை மட்டும் கட்டிட்டாங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது.
அந்த மினிமம் டியூ கட்டுறது என்னன்னா ஒரு ஏழு நாள் அவகாசம் உங்களுக்கு கொடுக்குறோங்கிறது தான். இதை மறந்துட்டு சரி மினிமம் டியூ தான் கட்டிட்டனே அப்படின்ட்டு அதை கட்டாம விட்டுருவாங்க.
ஆஹ் அதை கட்டாம மெயின் கட்டாம விட்டுருவாங்க. மினிமம் டியூன்றது வந்து உங்களோட பினான்சியல் டிசிப்ளின் இப்படி ஒண்ணு இருக்குன்னு நமக்கு ஞாபகப்படுத்துறோம், அவ்வளவுதான்.
ஆ. ஆ.
சோ அதை மட்டும் கட்டிட்டா போதும் அப்படின்றது கிடையாது.
கிடையாது.
சோ இந்த மினிமம் டியூவை கட்டலனா இன்னும் ஜாஸ்தி வட்டி வரும், மினிமம் டியூவை கட்டிட்டு இதை கட்டலனா அது கொஞ்சம் வட்டி வரும்.
கரெக்ட்.
சோ ஆக மொத்தம் எப்படி இருந்தாலும் பெனால்ட்டி பாத்தீங்கன்னா தீட்டிடுவான். இது this goes around thirty to forty two percent interest.
ஆ.
அதாவது பில்லிங் டேட் என்னைக்கு, இவன் என்னைக்கு திருப்பி கட்டுறான், அதுல இருந்து டெய்லி பேசிஸ்ல வட்டி ஓடிட்டே இருக்கும். சோ அதனால அதுதான் ப்ராப்ளமே தவிர பில்லை கரெக்டா கட்டிட்டா கிரெடிட் கார்டுல ப்ராப்ளமே கிடையாது. அண்ட் இஎம்ஐயும் ப்ராப்ளம் கிடையாது. இஎம்ஐ வந்து கண்டிப்பா வட்டி ஜாஸ்தி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த வட்டி எவ்வளவு வரும்ன்றது நம்மளுக்கு முன்னாடியே தெரியும், வேற வழி இல்லைன்னு தான் நம்ம வாங்குறோம். அதனால அது பிரச்சனை கிடையாது. அதையும் கட்டாம விட்டாதான் பிரச்சனை.
மொத்தமா கட்டு கட்டுறதுக்கு வசதி இருக்கிறவங்க மொத்தமா கட்டிட்டோம்னா நீங்க சொல்ற அந்த அத்தனை ஆஃபர்ஸையும் அதுல இருந்து அனுபவிச்சுக்க முடியும்.
ஆமா.